பேரன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே, மதிப்புக்கும் மரியாதைக்குள்ள டாக்டர் ஜான் வில்லியம்ஸ் அவர்களே, மதிப்புக்கும் மரியாதைக்குரிய ஜெயக்குமார் அவர்களே, டாக்டர் ஜெயக்குமார் அவர்களே, என் உயிரிலும் மேலான அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் என் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றின்னு சொல்லும் பொழுது இந்த டாக்டர் பட்டம் கொடுத்த இந்த திருச்சபைக்கு, அதுலேயும் டாக்டர் ஜான் அதாவது அவர் வந்து ஜான் வந்து நேராக வந்து எனக்கு கொடுத்தாருன்னு நினைக்கும் பொழுது மிக மிக சந்தோஷமாக இருக்கும். முதல்ல இந்த திருச்சபை எல்லாத்திற்கும் நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன், நன்றியை சொல்லுகிறேன். அதே போல் இந்த திருச்சபை மூலியமாக கிடைப்பதற்காக அரும்பாடுபட்ட வட சென்னை மாவட்ட செயலாளர் யுவராஜ் அவர்களுக்கும் என் நன்றி கடனை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் என் வீட்டிலிருந்து வழிநடுக எனக்கு ஒரு வரவேற்பு, என்ன மாதிரி ஒரு வரவேற்பு, அதாவது அவர்களுக்கு டாக்டர் பட்டம் கிடைத்த மாதிரி இருக்கும் பொழுது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது மனசு. ஏன் இதை சொல்றேன்னா, அவங்க ராத்திரி பகலுமாக இந்த மழை, அன்னை சொன்னபடி மழை பெஞ்ச நேரத்தில் மழை விட்டுருக்கு, இருந்தாலும் தைரியமாக கட்டினாங்களே. கிளைக்களமாக இருக்கட்டும், வட்டமாக இருக்கட்டும், பகுதியாக இருக்கட்டும், நகரமாக இருக்கட்டும், மாவட்டமாக இருக்கட்டும், ஒன்றியமாக இருக்கட்டும், யாரா மிக அற்புதமான அவங்களுக்கு நான் என்னைக்கும் கடமைப்பட்டிருக்கிறேன். நான் இங்க அரசியல் பேசலாம்னா கூடாது, ஏனென்றால் இது பொதுவான ஒரு இடம். அதனால் அரசியல் பேச நான் வரவில்லை, அரசியலும் பேச மாட்டேன். அதை நினச்சிக்கிட்டு பத்திரிகையாரங்க ரொம்ப நேரம் இருக்காங்க. அதே மாதிரி இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே சொல்லும் பொழுது சொல்லுவாங்க, சிறுபான்மை சிறுபான்மை சிறுபான்மை. நீங்கள் என்னைக்குமே சிறுபான்மை கிடையாது. நீங்கள் ஏன் உங்களை நீங்களே தரம் கொடுத்துக்கிறீங்க? சிறுபான்மை என்பது கிடையாது. நீங்க பெரும்பான்மைங்கிற நிரூபிக்க என்ன 7 மாசம் தான் இருக்கு, நிரூபிப்பீங்க. என்ன vijayakanth ஏதோ அரசியல் பேச மாட்டேன்னு உண்மையை சொல்ல, என்ன சிறுபான்மை? அந்த சிறுபான்மை மக்களுக்கு என்ன பண்ணாங்கிறதா என்னுடைய கேள்வி. ஆக எதையுமே செய்யல. இன்னைக்கு சிறிது காலம்தான் இருந்தா யாரு, அதாவது இந்த திருச்சபையிலே யாரை கடவுளாக கும்பிடுகின்ற இயேசுநாதர் அவர்கள் பிறந்து இருந்தது கொஞ்ச நாள். கொஞ்ச நாள் இருக்கும் பொழுது என்ன சொன்னார்? என்ன சொன்னா, ஒரு கண்ணத்தை அறைந்தால் மறு கண்ணத்தை காட்டு. ஏன் சொன்னாருன்னு எல்லாருக்கும் புரியாது. ஏங்க இயேசுநாதர் சொன்னாருங்க ஒரு கணத்தை காட்டுங்க, நான் மறு கணத்தை காட்டுன்னா அதற்கு என்ன காரணம்? எத்தனை தடவை அடிச்சுக்கிட்டே ஒரு நாள் அவனை கை வலிக்க விட்டுரும். அதே மாதிரிதான் இந்த மக்களும் பொறுமையாக காத்துக்கிட்டு இருக்காங்க. அதற்குத்தான் இந்த 7 மாசம். நான் நீங்க என்ன வேணாலும் பண்ணு. அந்த இயேசுநாதர் என்ன சொன்னார்னா, அதான் நான் அடிக்கடி சொல்லுவேன், அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் அப்படின்னு சொல்லுவேன். எனக்கு சின்ன வயசுலேருந்து நன்மைகள் செய்து செய்தான் பழக்கமே தவிர எது தீமைகள் செஞ்செல்லாம் எனக்கு பழக்கம் இல்லை. யார் என்னமாலும் பண்ணட்டும். இன்னைக்கு கூட நாட்டில் என்னுடைய ராஜ்யம் படத்திலிருந்து பார்த்தேன், பெண் குழந்தை பிறந்தால் கள்ளிப்பால் வைத்து குடிச்சுக்கிட்டு இருக்க காலத்திலே நான் தைரியமாக இந்த பெண்கள் இந்த நாட்டின் கண்கள்னு ஒரு திட்டத்தை ஆரம்பித்து ஒவ்வொரு பிறந்த நாள் நான் கொண்டாடலன்னு சொல்லி இப்போ சமீபமாக 2007 தான் கொண்டாட ஆரம்பித்தேன். இலங்கை தமிழருக்காக நான் என்னுடைய பிறந்த நாளை கொண்டாட மாட்டேன். நான் கட்சி தொண்டரும் தோழரும் இல்லை, நீங்கள் கொண்டாடணும் என்பது அப்படி நான் கொண்டாடணுங்கிறது இல்லை. எனக்கு சால்வை போடுறதோ மாலை போடுறதோ அது தேவை கிடையாது. என்னை நம்பி இருக்கின்ற அந்த ஏழை மக்களுக்கு என்ன செய்யணுங்கிறத நான் ஒவ்வொரு வருஷமும் செஞ்சேன். அதாவது சொல்லுவாங்க, கபடம் இல்லாதவன் பாக்கியசாலின்னு பைபிள்ல சொல்லுவாங்க. நான் பாக்கியமா இருக்கிறேன், சிலர் பாக்கியசாலின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான் வித்தியாசம். நான் நல்லா ரெண்டு பிள்ளையோட சௌரியமா இவ்வளவு பிரச்சனையிலையும் நான் உங்ககிட்ட வந்து பேசுறேன். இவ்வளவு பிரச்சனை எனக்கு டாக்டர் பட்டம் கிடைக்குதுன்னா அது சும்மாவா? அதுதான் தெய்வம். நான் ஏன் இந்த உதவிகளை பண்ண? என் மக்களுக்காக, என் தோழர்களுக்காக, என் தொண்டர்களுக்காக தான் பண்ண. இது பத்தி ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு இந்த 10,000 ரூபா பெண்கள் இந்த நாட்டின் கண்களுக்கு திட்டத்தை நான் பண்ணேன். அப்போ எல்லாரும் பண்ண உடனே நீங்கள் கூட பிறந்த நாளைக்கு ஏதோ ஒரு ஸ்கூலுக்கு போய் சாப்பாடு போடணுங்கும் போது ஒரு பெண் குழந்தைக்கு ஒரு 10,000 ரூபா பண்ணலாமே அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த ஆட்சியாளர்கள் என்ன பண்ணாங்க, அந்த திட்டத்துக்கு 30,000 ரூபா போடுனாங்க. ஆற எந்த தப்பு பண்ணக்கூடாதுன்னா எங்கேயா இவங்களுக்கு ஏழைகளுக்கு உதவுறாங்க, இல்லை பெண்களுக்கு எங்க உதவுறாங்க நீங்க நினைக்கணும் மக்களை. இதை பேசினால் vijayakanth குற்றவாளி, எங்கிருந்து எங்கு பேசி அரசியல் பேசுறாங்க. அரசியல் பேசுற உண்மையை பேசுறேன். எல்லா மதத்திலையும், கிறிஸ்துவ மதமாக இருந்தாலும் சரி, இந்து மதமாக இருந்தாலும் சரி, முஸ்லீம் மதமாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையும் போதிக்கிறது என்ன? அன்பு ஒண்ணுதான். அன்பை தான் போதிக்கிறாங்க. அதே தான் இங்கேயும் சொல்றேன். நான் போன தடவை கூட ரம்ஜானுக்கு போயிருக்கும் போது சொன்னேன், கூடாரங்கள் வேற வேறையாக இருந்தாலும் இதயங்கள் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் சொன்னார்கள் அப்படி. ஆக நம்ம கூடாரங்கள் யார என்ன சொல்லியிருக்கு எல்லாம் மூணுலையுமே அன்பு, கருணை, பண்பு, மனிதநேயத்துக்கு தானே எனக்கு அவார்டு கொடுத்துச்சு. நான் சிறந்த நடிகனுக்கு ஒன்றும் கொடுக்கல இந்த டாக்டர் பட்டம். ஆக மக்களுக்கு நீ சேவை பண்ணு. பக்ரீத்தில் நான் வந்து ஏன் லட்ச ரூபாய்க்கு இன்னைக்கு கறி வாங்கி கொடுத்து ஒளிமுகமது பேட்டையில் நடத்தினா என்ன அதற்கு காரணம்? நபிகளாக சொன்னார், இல்லாதவங்களுக்கு கொடுங்க. அதே மாதிரிதான் இயேசு கிறிஸ்து சொல்றாங்க.
என்ன சொன்னார்? நீ களைப்பாக இருந்திருந்தா தான் என்கிட்ட சொல்லுங்க, உங்களை இளைப்பா இருக்கிறேன். சுமை தூக்கி கொண்டு களைப்பாக வந்தால் நான் இளைப்பா இருக்கிறேன், இளைப்பாறுறதுக்கு நான் இடம் தரேங்க. அந்த மாதிரி தான் என்னால் முடிஞ்ச உதவி செய்கிறேன். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இலவசங்கிற பேரில் ஏதோ கொடுத்து மக்களை கெடுத்துக்கிட்டு இருக்கீங்க. உண்மையை சொல்ல. சரி, vijayakanth யோக்கியனா? vijayakanth கம்ப்யூட்டர் கொடுக்குறானே, கம்ப்யூட்டர் கொடுக்கிறேன். ஏன் அதாவது முடியாதவர்களுக்கு அறிவு பசையை ஏற்படுத்தி அதன் மூலமாக தொழிலை கற்றுக்குங்க அப்படிங்கிறத நான் சரி. ஆக இதை தப்பும்பாங்க, vijayakanth எப்படி வரக்கூடாது. ஆக இதில் பிடிவாதம் பண்றதாலும் நான் சொல்லுவேன், கள்ளழகருங்கிற படத்தில் அதாவது சொல்லுவாங்க, பைபிளில் கூட நான் படிக்கும்போது சொல்லுவேன், வலதுகை கொடுக்கிற தர்மம் இடது கைக்கு தெரியக்கூடாது. நான் சொல்றேன், கள்ளழகர் படத்தில் சொன்னேன், வலதுகை எடுத்து கொடுக்குற அந்த நேரத்தில் யோசிச்சா தப்பு தான், நான் இடது கையில் எடுத்து கொடுக்கிறேன். அந்த அளவுக்கு தர்மம் மிகச் சிறந்தது, சால சிறந்தது. இவங்கெல்லாம் சொல்லுவாங்க, நீ 4 ஏழைகளுக்கு உதவி பண்ணிப்பாரு, அதுல இருக்கிற சுகம் எதுலையும் கிடையாது. இதை நான் அனுபவிச்சிருக்கேன், நான் அனுபவமா அனுபவிச்சிருக்கிறேன். வீடு கட்டணும்னு நான் நினைப்பேன், வீடு கட்ட விட மாட்டாங்க. வருமான வரி சோதனை பண்ணுவாங்க, இருக்கட்டும். ஆனால் வீடு கட்டணுங்க போல பணம் எடுத்துட்டு போகணும். ஏன் நான் நல்லா இருக்கணுங்கிறதுல, என்னை நம்பி வரங்க நல்லா சாப்பிடணுங்கிறதுக்காக தான். அதற்கு உண்டான வீடு இல்லையா, அந்த வீடு கட்டணுங்கிறக்கா எவ்வளோ போராடி இருக்கேன். மனைவி கிட்ட நான் பேசிக்கிட்டே இருப்பேன். ஆக இதைத்தான் நான் கற்றுக்கிட்டு இருக்கேன். எனக்கு கற்றுக் கொடுத்தவர் யார்? என்னுடைய குருநாதர் மக்கத்திலகம் எம்ஜிஆர் அவர்கள் தான். ஆக நான் கற்றுக்கிட்டு இருக்கிறேன், எல்லாருக்கிட்டையும் நான் கற்றுக்கிட்டு இருக்கேன். என்ன நல்லதே கற்றுக்கிறேன். என்ன என்ன என்னையே செத்த 6க்கு 3 என்ன கொண்டு போற? காசு பணத்தை கொண்டு போறியா? சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க கோடி கோடியா கொள்ளையடிச்சு ஊழல் பண்ணி சேர்த்து அந்த காசை கொண்டு போக போறீங்களா? இல்லை காசுல தான் எரிக்க போறீங்களா? சந்தன கட்டையால எரிக்கலாம், காசு இல்லை. காசு இல்லாத என்ன பண்ணுவீங்க? இல்லை புதைப்பாங்க. ஃபாரின்ல கூட என்ன பண்ண, நீளம் 6க்கு 3 அதே வருஷம் குத்த வச்சு வைக்கிறான். இப்படி இப்படிக்கிறான். சும்மா 2 அடி போதும், இதுக்குள்ள சொருங்க 3 அடிக்குள்ள. ஸோ அதுக்கு கூட இடம் இல்லையே, அப்புறம் எதற்கு உங்களுக்கு காசு பணம்? மக்களை வாழவை, மக்களை சிரிக்கவை, மக்களை சந்தோஷப்படுத்தும். இதைத்தானே நீங்க சொல்லுது ஒவ்வொரு மதத்திலையும். பகவத்கீதையில கூட கிருஷ்ணர் என்ன சொல்றாருங்கிறது நீங்க புரிஞ்சுக்கணும். எல்லாத்தையுமே எல்லா மதமும் ஒன்றைத்தான் சொல்லுது. அதனாலதான் நான் ஜாதி மதத்தை பார்க்க மாட்டேன். ஜாதியும் கிடையாது, எந்த மதமும் கிடையாது. சும்மா இவங்க எழுத்துக்கிறாங்க. ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா, மக்களே நன்றாக நீங்களாம் சிந்தி, நீங்களாம் உதவி பண்ணணும். நல்லா ஷூட்டிங் வர்றதுக்கு முன்னாடியே என் கழுத்தில் ஒரு செயின் இருக்கு, எங்கள் அப்பா வாங்கி கொடுத்தார். சாதாரண ரிக்ஷாக்காரர் தான் என்னுடைய நண்பர்கள்லாம். அவங்களுக்கு ஒரு கஷ்டம்னு அடமானம் வச்சேன். ஏன் அப்போ எங்கள் அப்பா கிட்ட எங்கடா செயின் எங்கடா வாட்சுன்னு அன்னைக்கு நான் சபதம் போட்டேன், நான் வாட்சும் செயின் நீங்கள் கொடுத்ததை கட்ட மாட்டேன், நான் என்னைக்கு சம்பாதிக்கணும்னு அன்னைக்கு கட்டுவேன். சம்பாரிச்சதை இன்னைக்கு வரைக்கும் போட்டிருக்கேன் மக்கள். ஏனென்றால் என்னுடைய குணம் உதவிக்கிட்டே இருக்கணும். அது என்ன கஷ்டம் வந்தாலும் ஹெல்ப் பண்ணுவேன்.
அதாவது முன்ன வந்து பிரித்து பிரித்து பண்ண, இப்போ மொத்தமாக பண்ணுற. இப்போ கூட மாமண்டூரில் வந்து ஒரு கல்யாண மண்டபம் கட்டி கொடுத்தனா சும்மாவா? அது ஒரு 50 லட்ச ரூபா செலவு என்பது சும்மாவா? யாருக்கு சும்மா 50 லட்ச ரூபாங்கிறது? ஒவ்வொருத்தங்க நீங்கள் சிந்திக்கணும். இன்னைக்கு என்னுடைய இசை வெளியீட்டு விளையாடக்குள்ள பேசினார் ஒரு நடிகர். என்ன சொன்னார்? சத்யராஜ் சார், எது இருந்தாலும் முன்னாடி ஓடி போய் அள்ளி கொடுத்துருவார், என்னால் முடியாது. அதை விட நேற்று டிவியில் பார்க்கும்போது அமீர்கான் அவர்கள் பாராளுமன்றமே போனார். பாராளுமன்றம் போய் என்ன சொன்னார் அமீர்கான் அவர்கள்னா, சத்துணவு எல்லா குழந்தைகளுக்கும் கிடைக்கணும். அவர் மதத்தை பார்க்கவில்லை, அங்குள்ள ஏழ்மையை தான் பார்த்தாருங்கிறதான் சொன்னவர். சத்துணவு எல்லாரும் கொடுக்கணும் போய் எல்லாரும் போய் பார்த்து சொல்றாரு, நீங்க எல்லாரும் உதவுங்க, குழந்தைகளுக்கு சத்துணவு. ஏனென்றால் இன்னைக்கு சத்தே கிடையாது எத்தனையோ ஊர்களில். சத்து இல்லாத குழந்தைகள் சவள பிள்ளைகளா இருக்கு. ஏன் 3 நேரம் சாப்பிட்டவன் 2 நேரம் சாப்பிட்றான், 2 நேரம் சாப்பிட்டவன் 1 நேரம் சாப்பிட்றான். அந்த அளவுக்கு இந்த நாடு இருக்குங்கிற நீங்க புரிஞ்சுக்க மக்களை. இப்பவும் சொல்றேன், இவங்க சொல்லலாம், இந்த கிறிஸ்துவ திருச்சபையிலிருந்து நான் சொல்லுகிறேன், என்னை எல்லாரும் சிலுவப்பட்டு ஆசீர்வாதம் பண்ணாங்களே, நான் கேட்டதில்ல, நான் இந்த நாட்டில் ஏழைகள் இருக்கக்கூடாது. நாடோடி மன்னன் எம்ஜி சக்கரபாணி பேசுவார். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க சட்டம் போடுறீங்களே எம்ஜிஆர் பத்தி பேசுவார். அப்படி என்றால் மாட மாளிகை கூட அல்ல, அப்படி என்றால் குடிசை தேவையில்லாத குடிசைகள் இல்ல. அப்படின்னா மாட மாளிகைகள் கூட கோபுரங்கள் இருக்காதாம் பாரு. கிடையாது, தப்பு நீ பண்ற, குடிசைகள் தான் இருக்காது, மாட மாளிகை கூட கோபுரம். ஏன் அதைத்தான் சொன்னேன், வறுமையை ஒழிப்பேன், நான் வருமானத்தை பெருக்குவேன். அதற்கு திட்டத்தை திட்டுறீங்களா? அப்ப சொல்லிடுவேன். சொன்ன அரையும் குறையுமா செஞ்சுட்டு அப்படியே விட்டுருவான். நான் செஞ்சுட்டேன். நான் அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் சொல்றேன், வீடு தோறும் ரேஷன் பொருட்கள் கொண்டு வந்து உங்களுக்கு கொடுப்பேன்கிறேன். இன்னைக்கு வரைக்கும் எந்த அரசாங்கமாக திட்டத்தை நிறைவேற்றிருக்கா? 2 வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னேன், ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு 500 ரூபா குடும்ப நிதியாக கொடுங்கன்னு. அதை இன்னைக்கு ஒரு அரசாங்கம் செஞ்சு முடிச்சிருக்கு. அது மாத்திரம் எப்படி முடியுது, இதை மாத்திரம் எப்படி சாத்தியப்படலைங்கிற நீங்களே முடிவு பண்ணிக்க மக்கள். நான் சொல்லலை, ஏனென்றால் நான் பேசினா வேற பக்கம் போயிருங்கிறத நான் அதை பற்றி பேச விரும்பலை. என்னுடைய படப்பிடிப்பில் இனிக்குமல் நடக்கும் பொழுது நான் சொன்னேன், சரியாக எழுதலை சில பத்திரிகையில், ஏற்கனவே சொன்ன விஷயம்தான். சோபா அவர்கள் கையை வைக்கும் பொழுது வாங்க வந்துட்டாங்க கதாநாயகன் சொல்லி கூட்டு போயிட்டாங்க. அன்னைக்கு முடிவெடுத்தேன், எல்லாருக்கும் ஒரே மாதிரி சோறு போடணும், இலை போட்டு சாப்பாடு. அன்னைக்கு தான் உழவன் மகன்கிற படத்தில் போட ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் நான் போடுகிறதுக்கு என்னென்ன என்ன vijayakanth மாதிரி சாப்பாடு போடுறீங்களா தான் சொல்றாங்களே. ஆக vijayakanthங்கிறது இன்னைக்கு ஒரு எடுத்துக்காட்டுக்கு இருக்கேனே, அந்த வகையில் நான் சந்தோஷப்படுறேன். அந்த சந்தோஷத்தை கொடுத்தது யார்? நீங்க தான், வேற யாருங்கடா. நீங்க தான் என் படத்தை பார்க்குறீங்க, எனக்கு வருமானத்தை கொடுக்குறீங்க. ஆகையினால தான்.